தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு சிலரது அப்படியே சொல்கிறது அப்படியே நடக்குதுங்க, அப்படியே பலிக்குதுங்க. அவர் பார்த்தா பயமாக இருக்குதுங்க. ஒரு நாக்கில் மச்சம் இருக்குங்களா, கருணா கூடியவரா? ஒரு சிலருக்கு அப்படி இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு ஜோதிட ஜாஸ்தக ரீதியாகவும் அவர்கள் சொல்வது பலிக்க நிலைகளாகப்பட்டதும் ஏற்படுத்தி கொடுக்கும். நாக்கில் மச்சம் இருந்தாலும் அவர்கள் சொல்வது பலிக்குங்க. அதாவது நீங்கள் சொல்கிறது பளிச்சு போடும், நீங்கள் திட்டினீங்கன்னா நடக்கும் அப்படின்னா எல்லாருக்குமே எல்லாமே பலிக்காதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோணுங்க. அப்படின்னா இன்றைக்கி உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏனுங்க, நீங்கள் அவங்க தவறு பண்ணியிருந்தால், அந்த தவறுக்கு சரியான தவறாக இருந்தால் நீங்கள் அவங்கள சபிச்சிங்கன்னா அது பலிக்கும். சும்மா சும்மா காண்டி உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, உங்களை ஏவலமாக பேச்சு போட்டாங்க, திட்டி போட்டாங்கன்றதுக்காண்டிலாம் நீங்கள் போய் அவங்கள திட்டி நான் அவங்கள சாப்பிட விட்டு போட்டேன், அவங்களுக்கு பழிச்சு போடும் அப்படின்றதெல்லாம் பலிக்காதுங்க. நியாயமான ஒரு வேண்டுதலாக இருந்தால், நியாயமான ஒரு கோரிக்கையாக இருந்து நீங்கள் அவங்கள திட்டினீங்கன்னா அது பலிக்கும். அது விட்டு போட்டு சும்மா உங்கள் வீட்டில் நடக்கிற சண்டைக்கெல்லாம் அவங்கள திட்டி போட்டேன், சாபம் விட்டு போட்டேன், நான் குடும்பத்திலே யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா காட்டி சொல்கிறதுங்க. அதனால் அது வந்து பழிப்புன்றது உங்களுக்கு கொடுக்காதுங்க. நியாயமான கோரிக்கையாக இருந்தால் அது பலிக்குங்க. நல்ல குணம், ஒழுக்கம், பண்பு நிறைந்த ஒரு நபராக இருந்து அவர்கள் வேறு ஒருவருக்கு தீங்கு நினைக்காமல் பிறருடைய கஷ்ட நஷ்டங்களையும் பங்கெடுத்து பிறர் உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தால் அவர் சொல்வது பலிக்குங்க. அதை விட்டு போட்டு அவர் சொன்ன அப்படிங்க நடந்து போடுச்சுங்க அப்படின்றது வேறங்க. ஸோ அது வாக்கு பலித்தம் அப்படின்றது ஒரு கணக்கு இருக்குதுங்களாமா. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.